இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருணி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 635. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 686, 743. சரிங்களா? ஸோ 5ஆம் தேதி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 5/1/2004 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 177, 277. சரிங்களா? 177 277 ஒரு ஃபேன்சி மாதிரி அடிச்சிருந்தாங்க. அதுக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியாமல் போயிடும். புரியாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் மிஷின் நம்பர் வந்தப்பறம் மேட்ச் பண்ணுறப்ப கொஞ்சம் பிரச்சனையாயிரும். பிரச்சனை மீன்ஸ் நீங்கன்னா ஒரு 2D தான் வின் பண்ண முடியும். 3D win பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் இதை சில பேர் பார்த்துட்டு நம்ம மிஷின் நம்பரில் அதை எடுத்து கொடுத்ததில் டப்புன்னு அப்படியே போட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 717 போட்டிருந்தேன், 867 போட்டிருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது 6 டிஜிட் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 1 2 இல்லைங்க, 6 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். 6 டிஜிட்டுமே வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி எங்கே உங்களுக்கு அமையுன்னு எனக்கு தெரியல. எங்கேயாவது அமைஞ்சிச்சின்னா நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். 6 டிஜிட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு கேரளா இதில் நம்ம 6 டிஜிட்டுமே இன்றைக்கி வந்து எடுத்து நம்ம கொடுத்துருக்கோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து ஒரு பாராட்ட வேண்டிய விஷயந்தான். நான் சொல்கிறது அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா போதும் தான் நான் சொல்கிறேன். எல்லாம் 77 வச்சு நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. நான் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி 3D ABC மாசாக வின் பண்ணோம். ஸோ எப்படி கொடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வீடியோவில். ஸோ வீடியோவில் நேற்று நான் சொல்கிறப்பே நான் சொல்லியிருந்தேன். ஸோ 7ஆம் நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து பி போர்டு வரும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி சி போர்டில் நான் 7ஆம் நம்பர் தான் ஃபஸ்ட் ஆப்ஷனாகவும் கொடுத்துருந்தேன். 3 ஸ்டார் கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி வந்து நமக்கு இங்கேயே நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? மாதம் 7 7 அப்படின்றத வந்து நம்ம சிங்கிள் போர்டில் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ இது ஒரு மாஸ் வின் வந்து நமக்கு சிங்கிள் போர்டு. சரிங்களா? நம்ம எல்லாமே பார்ப்போம். நமக்கு எப்பயுமே சிங்கிள் போர்டு அல்ல சி போர்டு நம்ம கொடுத்தது மாதம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 7ஆம் நம்பர் இங்கே கொடுத்துருந்தோம். ஸோ 7ஆம் நம்பர் வந்து ஆல் போர்டில் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 713 717ன்னு கொடுத்துருந்தோம். ஸோ இதே நம்பரை தான் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த நம்பரே எடுத்து கொடுத்துருந்தேன். 1 7 7 717ன்னு கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ சூப்பராக ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருந்தது வந்து 727ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 277 நமக்கு இங்கே இருக்கிறதுல அந்த 177 அப்படியே கொடுத்துருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 177 277ன்னு சொல்லி நமக்கு வந்து 6 டிஜிட்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதாவது நம்ம எடுத்து கொடுத்ததில் வழக்கமாக நிறையா நாள் உள் நம்பர் போகும். எத்தனை பேர் பார்த்தீங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள் நம்பராக வந்து நம்ம கொடுத்தது உள் நம்பராக போகும். நம்ம அதை பற்றி பேசுகிறதில்ல. நமக்கு இன்றைக்கி கொடுத்ததில் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 7ஆம் நம்பர் வச்சு தான் அதிகம் கொடுத்துருந்தோம். சி போர்ட்லேயும் 7 தான் நம்ம வீடியோலையும் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் நம்ம 7ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அப்படி பார்க்குறப்ப 6 டிஜிட் நம்பருமே வந்து நமக்கு வந்து மேட்ச் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி வேறு எந்த ஒரு கெஸ்ஸர் கொடுக்குறாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம 3D எப்பயுமே நமக்கு ஒரு நம்பரில் தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி 6 நம்பருமே வந்திருக்கு. சரிங்களா? நம்மளை பார்த்து ஒரு டிக்கெட் வாங்கினீங்கன்னா கூட இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு தான் நம்ம guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்னேன், ரொம்ப எஃபர்ட் போட்டு தான் எடுத்து கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? பயன்படுத்திக்காங்க, உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? ஏதாவது லாஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை பார்த்து கொடுக்குறதெல்லாம் வந்து இது பண்ணி நம்ம மிஷின் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் அதை மேட்ச் பண்ணி போட்டு டெய்லியும் வந்து நீங்கள் உங்கள் லாஸை வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா டெய்லி நம்ம 2 போர்டு மினிமம் பாஸ் பண்ணுறோம். அந்த இதில் 3Dயில் ஒரு நம்பர் பவரில் அந்த மாதிரி தான் போகும், இல்லைன்னா பாக்ஸில் தான் மிஸ் ஆகும். ஸோ வாரத்துக்கு நம்ம வாரத்துக்கு பார்த்திங்கன்னா எல்லா நாளுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம டேரெக்டாக வந்து ஒரு 3D கொடுத்துருவோம் நம்ம. சரிங்களா? டேரெக்டாக 3 3D கொடுத்துட்ருந்தோம். நம்ம இப்போ அந்த ஒரு நம்பரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால் நான் அதை பற்றி பேசுகிறதா இல்லை. இப்போ டேரெக்டாக வரத்தை மட்டும் தான் பேசினேன். இன்றைக்கி வந்து நமக்கு 3D win ஆயிருக்கு. அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு நம்பரில் தான் மிஸ் ஆகிருக்கும். அதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ புதுசாக பார்க்குறவங்க அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து டெய்லியும் ஒரு 3D கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பாக்ஸ் அல்லது பவரில் தான் மிஸ் ஆகிட்டு இருக்கும். நமக்கு டேரெக்டாக கேரண்டியாக ஒரு 4 3D வந்து டெய்லி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம guessing போடுற அன்றைக்கி எல்லா நாளுமே நம்ம வந்து 2D pass பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம அதை வீடியோக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அதை பயன்படுத்திக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? இது வந்து என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட் தான், சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறது. ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைனா உங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஆர் ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். நீங்கள் எந்த இதுலேயும் எந்த ஒரு லிங்க்லையும் சர்ச் பண்ண தேவையில்லை. யூடியூப்லேயோ அல்லது நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுக்குறதுல வேறு ஏதாவது ஒரு லிங்க்கில் நீங்கள் சர்ச் பண்ணணும்னு தேவையே இல்லை. டேரெக்டாக வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அது இந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன், திரும்ப சொல்லிக்கிறேன். ஸோ நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சேனலுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ண கொடுங்க. ஏன்னா நான் வந்து உங்களுக்காக தான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம நாளைக்கு உண்டான போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்க்கலாம். ஏ போர்டில் மீண்டும் ஒரு 7 நம்பர் இருக்குது, 70528. பி போர்டில் 185 9 7. சரிங்களா? இங்கே 7ஆம் நம்பர் வருது. எல்லா இடத்துலையும் 7ஆம் நம்பர் ரிப்பீட் வரும். ஸோ சி போர்ட்லேயும் 8 0 7 5 4ன்னு வந்திருக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு புரியல நான் சொல்லிடுறேன். நான் ஒரு 7 ஃபார்முலாவில் எடுப்பேன். ப்ளஸ் சார்ட்டை வச்சு நம்ம கிராஸில் மெயின் எல்லாமே பார்ப்போம். அப்படி பார்க்குறப்ப 5லேருந்து 6 நம்பர் நம்ம சிங்கிள் போர்டு இங்கே கொடுப்போம். அதிலேருந்து எனக்கு வந்து எது அதிக இம்பார்ட்டன்ஸ் வருது அப்படின்றத நான் ஃபைனல் பண்ணி கொடுப்பேன். அந்த ஃபைனல்லையும் என்ன இறங்கும் அப்படின்றத நான் வந்து ஒரு 2 நம்பர் கொடுப்பேன். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம சார்ட்லேயும் ஃபார்முலாலையும் வரதை ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்துருவோம். அது உங்கள் கணக்கில் வந்தால் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மெயினாக இருக்கக்கூடிய அதிக ரிப்பீட்டாக வந்த நம்பரை நம்ம எடுத்து இங்கே மேட்ச் பண்ணுவோம். தான் ஃபைனலாக கொடுப்போம். அதில் நான் என்னுடைய கெஸ்ஸிங்கில் எது உங்களுக்கு நாளைக்கு இறங்கும் அப்படின்றத நான் மார்க் பண்ணி கொடுத்துருவேன் நான். ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய நம்பர் இருக்குன்னு யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு போர்டுக்கு 2 நம்பர் அல்லது 3 நம்பர், சி போர்டு மட்டும் 3 அல்லது 4 கொடுப்பேன். ஏன்னா மிஷின் நம்பருக்காக. மிஷின் நம்பர் அடிச்சிச்சு கண்டிப்பாக அப்படின்னா அது மாறும். ஏன்னா நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நமக்கு நாளைக்கு குழுக்களுக்கு அப்புறம், இன்றைக்கி குழுக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு ஃபஸ்ட்டு வருது மிஷின் நம்பர், அடுத்து வர்றது 2 ட்ரையல். ஸோ இன்னும் 3 குழுக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நாளைக்கு உண்டான ரிசல்ட்டு குலுக்குவாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்குற எல்லா நம்பரும் ட்ரையல்லையோ அல்லது மிஷின் நம்பர்லேயோ வந்துருச்சு அப்படின்னா அடுத்த இருக்க நம்பருக்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகம். அதுக்காக தான் சி போர்டுக்கு மட்டும் நம்ம நாளை எடுத்து கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரணும். சி போர்டு மேட்ச் பண்ணாமல் நம்ம ஒரு நல்ல வின்னிங் கொடுக்கணுன்றதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபைனல் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் 7 0 5, சப்போர்ட்டில் 2, பி போர்டில் 1 8 5, சப்போர்ட்டில் 9, சி போர்டில் 8 0 2 4 3 7ன்னு கொடுத்துருக்கேன். 7ஆம் நம்பர் இங்கேயும் ரிப்பீட் வருது. சரிங்களா? ஏ போர்டில் ரிப்பீட் வருது, இங்கே வருது, அங்கே பி போர்டில் வந்திருந்தது. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் friends. So special C board பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 8ஆம் நம்பர் வருது ஃபஸ்ட் ஆப்ஷனாக. சரிங்களா? அதை தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 3ஆம் நம்பர் 8 3 3 இங்கே வந்திருக்கு நம்ம சார்ட்லேயும். 0 வந்திருக்கு, 2 வந்திருக்கு, 9 மட்டும் சப்போர்ட் போயிருக்கேன். சரிங்களா? அது ரிப்பீட்டட் நம்பர்னால 9 சப்போர்ட் போயிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு சி போர்டு நான் மேட்ச் பண்ணிடுறேன். சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு சி போர்டில் கண்டிப்பாக வந்து ஒரு 8 0க்கு ரொம்ப அதிக வாய்ப்பு நான் எதிர்பார்க்குறேங்க. சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். 8 0க்கு ரொம்ப அதிக வாய்ப்பு எதிர்பார்க்குறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர். சரிங்களா? ஒரு 2ஆம் நம்பர். ஸோ 7க்கு 2, ஸோ 3க்கு 8, ஒரு 0 எதிர்பார்க்குறோம். இல்லைன்னா 0க்கு பதிலாக ஒரு 5 வரலாம். சரிங்களா? ஸோ 5ஆம் நம்பர் நான் விட்டுட்டேன். பட் இருந்தாலும் நான் வந்து அடுத்த ஆப்ஷனாக இருக்கக்கூடிய நம்பர் போகிறேன். சரிங்களா? ஒரு 4ஆம் நம்பர் போகிறேன். ஸோ 7ஆம் நம்பரே நான் திரும்ப ரிப்பீட் கொடுக்குறேன். நான் 7 அல்லது 3 போகலாங்க. சரிங்களா? அது உங்களோட விருப்பம். என்ன ரிப்பீட், இந்த ரெண்டில் என்ன ரிப்பீட் வருதோ உங்கள் கணக்கில் என்ன எடுத்துக்கோங்க. இங்கே 7ஆம் நம்பர் இருக்குது, இங்கே 3ஆம் நம்பர் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் வர ரிப்பீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான் சொல்கிறது என்னுடைய கணக்குப்படி நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நான் ஒரு 7ஆம் நம்பருக்கு போகிறேன் நான். சரிங்களா? ஒரு 7ஆம் நம்பர், ஏன்னா 7ஆம் நம்பர் ரிப்பீட்னாலும் நான் போகிறேன். நான் 3, சரிங்களா? ரிசல்ட்டை வச்சு போகிறேன் நான், 3 போகிறேன். 7 ரிப்பீட் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. 2 7 வந்திருக்கு. கண்டிப்பாக ரிசல்ட்லேருந்து ஒரு 7 இறக்கி அடிக்கணும் அவங்க. அப்படி தான் வந்துட்டுருக்கு டெய்லியும். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து போர்டும் நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்றேன் நான், சரிங்களா? போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு இந்த 3 நம்பர் தான். இந்த 3 நம்பரில் நாளைக்கு வந்து 7ஆம் நம்பர் 0 அதிக வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். 7ஆம் நம்பருக்கும் 0க்கும் ஏ போர்டில் ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் 5, இந்த 3 நம்பருக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குங்க, சரிங்களா? இந்த 3 நம்பருக்குமே நல்ல வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணணும், சரிங்களா? ஸோ சி போர்டில் நான் இங்கே மார்க் பண்ணிடுறேன் நான் உங்களுக்கு. ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஒரு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். தவறுனா 0. இன்றைக்கி எப்படி 7 4 சொன்னனோ அந்த மாதிரி நாளைக்கு இந்த நம்பர் வருது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதோடைய பவர் 2ஆம் நம்பர், சரிங்களா? இதுக்கு வந்து நான் 2 ஸ்டார் கொடுக்குறேன். ஸோ மூணாவது ஆப்ஷனாக நான் போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர். சரி, நாலாவது ஆப்ஷனாக போகிறது ஒரு 4ஆம் நம்பர் போகிறேன். ஸோ உங்கள் கணக்கில் இருந்தால் 3 7 ப்ளே பண்ணுங்கள், சரிங்களா? இருக்குது. நம்ம மிஷின் நம்பர் வச்சுட்டு அதை நம்ம இது பண்ணிக்கலாம். நான் 1 2 3 போட்டு கொடுத்துட்றேன், சரிங்களா? 1 2 3 பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன், இது வந்து தேர்ட் ஆப்ஷன், இது வந்து ஃபோர்த் ஆப்ஷன், அப்படியே வரிசையாக கொடுத்துட்டேன். இங்கே என்ன நம்பர்ன்றதை நான் கொடுத்துட்டேன். இப்போ பிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா டைமில் கொஞ்சம் நம்ம இதை பற்றி பேசுனதுனால, சரிங்களா? டைம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நம்ம சொல்கிறத வச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வச்சு பார்த்தீங்கன்னா 12ன்னு கொடுத்துருக்கேன். அங்கே 1ஆம் நம்பர் அப்படி தான் மேட்ச் பண்ணணும், சரிங்களா? அதேமாதிரி அங்கேயும் 8 இங்கே 8ன்னா 8 8 பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்படியும் ரிப்பீட்டாக டபுள்ஸாக வந்துட்டுருக்கு. 0 8, ஸோ 5 8 அந்த மாதிரி நீங்கள் போகலாம். ஸோ 1 1 9 9 40 63 35 26 முடிஞ்சால் ஒரு 62 ப்ளே பண்ணுங்கள். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். நான் 62 நிறையா இடத்துல வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் 0 8க்கு போகிறேன், சரிங்களா? எனக்கு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 2 நம்பர் வந்திருந்ததுங்க. ஸோ 0க்கு பதிலாக ஒரு 5ம், இதுக்கு பதிலாக வந்து ஒரு 9ஆம் நம்பரும் வந்திருந்தது, சரிங்களா? இந்த 2 பேர் தான் வந்திருந்தது. ஸோ நான் வந்து 0 8க்கு போகிறேன். ஸோ கண்டிப்பாக 2 நம்பருமே நாளைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எனக்கு guessing வந்திருக்கு. 0 80 0 30ன்னு நீங்கள் பார்க்கலாம், கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 0 8 நிறைய இடத்துல வந்திருக்கும். அதுக்காக நான் 0 8 போகிறேன், சரிங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப சொல்கிறது இந்த 2 நம்பர் தான், 5 9ம் 0 8ம் அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. 7ஆம் நம்பர் ரிப்பீட், மூணாவது நம்பராக வந்துச்சுன்னா 7ஆம் நம்பர். ஸோ இதுக்குள்ளே நீங்கள் 7ஆம் நம்பர் மேட்ச் பண்ணி 0 78 0 அந்த மாதிரி நீங்கள் மேட்ச் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் இருக்கும், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 71 79 பார்த்துக்கோங்க. இந்த பேர் 7 9 பேர். ஸோ 12ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான நம்பருங்க. 1ஆம் நம்பர் நாளைக்கு ஒரு 1ஆம் நம்பர் இறங்குது, அது கூட இந்த மாதிரி நம்பர் பேர் தான் இறங்குது, சரிங்களா? 1 2 1 3 1 4ன்னே இறங்குதுங்க, அதையும் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ 12 13, அதாவது 1 2 1 3 1 4 ஒரு ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. 91 94 10 90, சரிங்களா? 74 62 கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 62ஆம் நம்பர் ஏன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் உங்கள் வாட்ஸ்அப் குரூப் ப்ளஸ் உங்கள் ஃபேஸ்புக் குரூப், அதேமாதிரி நம்ம இந்த KL play பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அது என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான், ஃபுல்லாக வந்து பாருங்கள். என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுக்குறத மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் டெய்லியும் ஒரு 3D வந்து வின் பண்ணிக்கிட்டே வரலாம். சரிங்களா? அதுக்கு வந்து நான் கேரண்டி தரேன். சரிங்களா? இப்போ நம்ம 3D numbers பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 679, சரிங்களா? 679, இதுக்கு பதிலாக 976. எல்லாம் பாக்ஸ் நம்பர் தான், பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? அந்த நம்பர் வந்துச்சு 094, சரிங்களா? 094 490. இந்த ரெண்டு நம்பர் நான் கொடுக்குறேன். லிமிட்டாக போகிறவங்க பாக்ஸ் போகிறவங்க ஃபுல்லாக போட்டுக்கோங்க. நான் லிமிட்டாக போகிறதுனால இந்த மாதிரி போகிறேன். ஒன்றும் இல்லை, சின்ன ஆல்ட்ரு தான், பவர் தான். அதெல்லாம் திருப்பி எழுதிருக்கேன், இந்த பவரில் போட்டிருக்கேன். அப்படி தான் நமக்கு மிஸ் ஆகுது. சரிங்களா? 900, 103, 108, 971, 291. நான் இங்கேயே வந்துச்சுன்னா பாக்ஸில் நம்ம பிசி பாஸ் பண்ணுறேன்னு சொல்லிடுவோம். பட் இருந்தாலும் இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 448, ஸோ 446 அந்த மாதிரி வந்துச்சு, அதை 416ன்னு கொடுத்துக்கிறேன். 448 416. ஸோ 462ன்னு ஒன்று கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 62 62 பேட்டர்ன் நாளைக்கு இருக்குது. சரிங்களா? அதனால் பார்த்துக்கோங்க. அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அதேமாதிரி இந்த ரெண்டு பேர் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ரெண்டு பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக அதிக இடத்துல வருது. அதை விட்டால் அந்த 1 2 பேட்டர்ன் அந்த மாதிரி தான் போகுது. சரிங்களா? அதனால் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். சரிங்களா? ஷோராக நாளைக்கும் ஒரு 3D pass பண்ணி கொடுப்போம். ஏன்னா நம்ம நியூ இயரில் ஃபஸ்ட்டு ஒரு 3D கொடுத்துட்டோம். ஸோ ஒரு 3D கொடுத்தா அடுத்த நாள் நான் திரும்ப வாட்ஸ்அப் பண்ணி நம்ம ஒரு 3 3D தொடர்ந்தாவது கொடுப்போம். சரிங்களா? அப்படி இல்லைனாலும் ஒரு நம்பர் பவரில் தான் மிஸ் ஆகும். அதை வந்து நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணி மேட்ச் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிறேன், நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 3D இருக்குது. சரிங்களா? அதுக்கு மட்டும் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம 6 டிஜிட் கொடுத்துருக்கோம். நாளைக்கு வர கண்டிப்பாக நம்ம கொடுக்குற ஒரு 3D ஈஸியாக பாஸ் ஆகும். நமக்கு சி போர்ட் பாஸ்னாவே நம்ம அன்றைக்கி 3D பாஸ்ன்னு நினச்சிக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை மட்டும் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஒருவேளை 8ஆம் நம்பர் கொடுக்குறோம், அது மிஷின் நம்பரில் இறங்கிருச்சுன்னா மீதி இருக்கிற நம்பரை மேட்ச் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. நானும் எடுத்து கொடுக்குறேன். என்னால் முடிஞ்ச மட்டும் அங்கே அந்த ஃபார்முலா என்ன வருதோ அதான் எடுத்து உங்களுக்கு நான் மேட்ச் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? ஸோ அதனால் நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.